Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நமது நாட்டோட பாரம்பரிய மருத்துவ முறைகளான ஆயுர்வேதம், சித்த மருத்துவத்தில் நெய் முக்கிய பொருளாக இருக்குது. நெய்யில் பல மருத்துவ குணங்களும் பல சத்துக்கள் நிறைஞ்சிருந்தாலும் ஒரு சிலருடைய ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருந்தாலும் கூட எல்லோருக்கும் நெய் நல்லது இல்லை அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலருக்கு நெய் பக்க விளைவை கூட ஏற்படுத்திரும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அது யார் யாருக்கெல்லாம் அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? பால் ஒத்துக்காதவங்க நெய்யை சாப்பிடக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் குறைஞ்ச அளவு சாப்பிட்டுக்கலாம். சொறி, படை, வாந்தி, வயிற்றுப்போக்கு இருக்கவங்கெல்லாம் நெய்யை சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நெய்யில் ஆக்சிஜனேற்ற கொலஸ்ட்ரால் மற்றும் அமிலங்கள் இருக்கிறதால இதய நோய் உட்பட பல்வேறு நோய்களை அதிகரித்து மாரடைப்பை ஏற்படுத்திடும். இரைப்பை, குடல் வலி போன்ற கல்லீரல் தொடர்பான நோய் இருந்துச்சுன்னா நெய்யை சாப்பிடக்கூடாது. உடல் எடையை குறைக்கிற டயட்டில் இருக்கிறவங்க தினமும் ரெண்டு டீஸ்பூன் நெய் சாப்பிட்றது நல்லது. ஆனால் நெய்யவே அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா எடை அதிகரிக்கும். அஜீரணம், வீக்கம், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க நெய்யை அறவே தவிர்த்திடணும். கர்ப்பிணி பெண்கள் நெய் சாப்பிட்றத குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு இயல்பாகவே அஜீரணம் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவில் ஆயுர்வேதம், சித்தா அப்படின்னு பல மருத்துவ முறைகளில் முக்கிய பொருளாக திகழக்கூடிய நெய்யை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, அவங்க சாப்பிட்டாங்கன்னா பக்க விளைவுகள் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.